Tiruvannamalai Arunachaleswarar திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி அண்ணாமலையார் மகா தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். மக்கள் வெள்ளத்தில் கோலாகலமாக நடைபெற்ற கார்த்திகை தீப மகா தேரோட்டம் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
அக்னிஸ்தலமாக கருதப்படும் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் காலையில் விநாயகர் சந்திரசேகர் வீதி உலாவும் இரவில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் நடைபெறுகிறது. கார்த்திகை தீபத் திருவிழாவின் 7ஆம் நாள் உற்சவத்தில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதலில் காலை 6 மணிக்கு விநாயகர் தேரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். விநாயகர் தேருக்கு பின்னால் முருகர் தேர் வீதி உலாவும் நடைபெற்றது. தேரில் எழுந்தருளிய விநாயகர் மற்றும் முருகப்பெருமானை மாட வீதிகளில் நின்றிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அண்ணாமலையார் மகா தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட 59 அடி உயரம் கொண்ட மகாரதம் என்னும் பெரிய தேரில் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலையம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்த நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். பக்தர்களின் வெள்ளத்தில் நடைபெற்ற அண்ணாமலையார் மகா தேரோட்டம் காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. தேரோட்டத்தை ஒட்டி திருவண்ணாமலையில் ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வெள்ளிக்கிழமை அதிகாலை கோயிலில் பரணி தீபமும் மாலையில் கோயில் பின்புறம் உள்ள மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இந்த கோயிலில் சொக்கப்பானை கொளுத்துவது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.